பத்திரிகையாளர்களை அவதூறாக பேசிய வழக்கில் நடிகர்கள் சூர்யா உள்ளிட்ட 8 பேர் மீதான அவதூறு வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் டார்வின் இணைகிறார். டார்வின், சொல்லுங்க, தற்போது இந்த நடிகர்கள் சூர்யா உள்ளிட்ட 8 பேர் மீதான அவதூறு வழக்கை நீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. இந்த ரத்து செய்வதற்கு என்னென்ன காரணங்கள், இதை நீதிமன்றம் எந்த அடிப்படையில் ரத்து செய்திருக்கிறது?
அதாவது கடந்த 2009ஆம் ஆண்டு தென்னிந்திய திரைப்பட நடிகர்கள் சங்க கூட்டத்தில் பத்திரிகையாளர்களை அவதூறாக பேசியதாக, அவருடைய நற்பெயர்களை சிதைக்கும் வகையில் பேசியதாக நடிகர் சரத்குமார், சூர்யா, சத்யராஜ், ஸ்ரீபிரியா, விவேக், விஜயகுமார் மற்றும் இயக்குனர் சேரன் மற்றும் அருண் விஜய் ஆகியோர் மீது பத்திரிகையாளர் ரொசாரியோ மரிய சூசை என்பவர் உதகை குற்றவியல் நீதிமன்றத்தில் ஒரு அவதூறு வழக்கு தொடர்ந்தார். மேலும் இந்த வழக்குல வந்துட்டு ஏற்கனவே வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இந்த 8 நடிகர்களும் நேரில் ஆஜராக வேண்டும் என்று உதகை நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருந்தது. ஆனால் இவர்கள் நேரில் ஆஜராகாமல் காலம் தாழ்த்தி வந்ததன் காரணமாக கடந்த மே 15ஆம் தேதி அன்று இவர்களுக்கு வந்துட்டு ஒரு ஜாமீனில் வெளியே வர முடியாதபடி ஒரு பிடியாணை பிறப்பித்து நீதிபதி செந்தில்குமார் ராஜவேல் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில உதகை நீதிமன்றத்தில் இருக்கிற இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடிகர்கள் அனைவரும் மனு தாக்கல் செய்திருந்தனர். அப்போது இந்த வழக்கானது விடுமுறை கால நீதிமன்றத்தில் வந்தபோது இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி விமலா மறு உத்தரவு வரும் வரை பிடியாணை இவர்களை கைது செய்யக்கூடாது, அந்த பிடியாணையை வந்துட்டு இடைக்கால தடை விதித்து உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்நிலையில இந்த வழக்கு வந்துட்டு மீண்டும் வந்துட்டு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்குல வந்துட்டு இந்த வழக்கை வந்து ரத்து செய்ய வேண்டும், மேலும் இந்த வழக்கிலிருந்து தங்களை விடுவிக்க வேண்டும் என்று நடிகர்கள் அனைவருமே மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்நிலையில இந்த வழக்கு மீதான விசாரணை இன்று மீண்டும் வந்தது. அப்போது இந்த வழக்குல வந்து ஏற்கனவே இது போன்ற ஒரு வழக்கு மதுரை நீதிமன்றத்தில் பலர், அதாவது இதே காரணத்தை கூறி மதுரை நீதிமன்றத்தில் ஏற்கனவே வழக்கு தொடர்ந்திருந்திருக்கிறார்கள். அந்த வழக்குகளை நீதிபதி மதிவாணன் அதாவது ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் வழக்கு விசாரணை தடை இல்லாமல் வழக்கையே ரத்து செய்து உத்தரவிட்டிருந்திருக்கிறார். எனவே அந்த இதை காரணம் காட்டி இந்த வழக்கையும் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று நடிகர்கள் தரப்பில் வந்து முறையிடப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி முரளிதரன் நடிகர்கள் மீதான இந்த அவதூறு வழக்கை வந்துட்டு ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். சோபர்.
நடிகர்கள் சூர்யா உள்ளிட்ட 8 பேர் மீதான அவதூறு வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்கியதற்கு நன்றி டார்வின்.